வணக்கம் அன்பு நண்பர்களே. விஜயதரணி அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக மூன்று முறை தேர்வான தொகுதி விளவங்கோடு. மூன்று முறை தேர்வான விஜயதரணி பதவி காலம் இன்னமும் இரண்டரை ஆண்டுகள் எஞ்சி இருக்கக்கூடிய நிலையில பாஜக பக்கம் நகர்ந்துட்டாங்க. பாஜக இணைந்த கையோட விஜயதரணி தன்னுடைய எம்எல்ஏ பதவியும் ராஜினாமா செய்திருந்தாங்க. இதனால தமிழகத்துல முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளோடு சேர்த்து விளவங்கோடு சட்டசபை தொகுதிக்கும் இடைத்தேர்தல் வர இருக்கு. இந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல்ல எந்தெந்த கட்சிகள் யார் யார வேட்பாளரா நிறுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதுல யாருக்கு வெற்றி முகம் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்துல மற்ற சட்டமன்ற தொகுதிகளிலே இல்லாத ஒரு வித்தியாசமான அரசியல் களம் கொண்டதுதான் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி. அப்படி என்ன அப்படின்னு தானே கேக்குறீங்க. அந்த சட்டமன்ற தொகுதியில இதுவரைக்கும் திராவிட கட்சிகளான திமுகவோ அதிமுகவோ ஜெயிச்சதே கிடையாது. அப்படி ஒரு தொகுதி இருக்குமா அப்படின்னு கேட்டா இதுவரைக்கும் நடந்த பதினேழு சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை எடுத்து பாத்தீங்கன்னா முதல் இரண்டு தேர்தல்கள்ல திருவிதாங்கூர் தமிழ்நாடு காங்கிரஸ் ஜெயிச்சிருந்தாங்க. அதற்கு பின்பு பத்து முறை இந்த தொகுதியில அதிகபட்சமா காங்கிரஸ் கட்சி ஜெயித்திருக்கு. ஐந்து முறை இடதுசாரிகள் ஜெயிச்சிருக்காங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஜெயிச்சிருக்கு. சோ இந்த தொகுதியினுடைய கலாச்சாரம்ங்கிறது ஒரு தேசிய அரசியல் கண்ணோட்டம் கொண்டது. அப்ப அந்த தொகுதியில பத்து முறை காங்கிரஸ், ஐந்து முறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னு ஜெயிச்சிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துலதான் காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பில் ஜெயித்திருந்த விஜயதரணி அப்படியே பாஜக பக்கம் நகர்ந்திருக்காங்க. சரி, இதனால பாஜகவினுடைய வேட்பாளரா விஜயதரணியே வருவாங்களான்னா அதுக்கு அந்த பருத்தி முட்டை பஞ்சு குடோன்லயே இருந்திருக்கலாம் அப்படிங்கக்கூடிய காமெடி தான் நமக்கு ஞாபகம் வருது. தொடர்ந்து விஜயதரணி அவர்கள் காங்கிரஸை விட்டு வெளியேற காரணமே காங்கிரஸ் கட்சியில தனக்கு எம்பி சீட் தரல, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினரா போட்டியிடுறதுக்கான வாய்ப்பும் தரல, ராஜ்யசபா உறுப்பினராக்கி டெல்லிக்கும் அழைச்சிட்டு போல அப்படிங்கக்கூடிய ஒரு கோபத்துலதான் காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே வந்தாங்க. சோ விஜயதரணி அவர்களுடைய இலக்கு விளவங்கோடு தொகுதியே கிடையாது, இன்னும் சொல்ல போனா சட்டமன்றமே கிடையாது. அவருடைய இலக்கு நாடாளுமன்றம் தான் அப்படின்னு வச்சுட்டதுனால போட்டி களத்துல இருந்து பாஜக சார்பில் விஜயதரணி ஆரம்பத்திலே வெளியில போயிட்டாங்க. அப்ப பாஜக சார்பில் இந்த தொகுதியில யாரு போட்டியிடுவாங்க அப்படின்னு கேட்டா உண்ணாமலை கடை ஜெயசீலன் அப்படிங்கிறவர் தான் கடந்த முறை போட்டியிட்டாரு. அவரே மீண்டும் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு பாஜக பிரகாசமா இருக்கு. அப்படி அவர் இல்லாத பட்சத்துல யாருக்கு இருக்கும்னா, இல்லைங்க ஜெயசீலன் தாங்க பெரும்பாலும் கேண்டிடேட் அப்படின்னு மீண்டும் மீண்டும் அடிச்சு சொல்றாங்க பாஜகவினர். ஜெயசீலன் இரண்டு முறைக்கு மேல அந்த உண்ணாமலை கடை பகுதியில தலைவராக இருந்தவர். அது மட்டும் இல்லாம ஜெயசீலனை பொறுத்த வரைக்கும் அந்த ஏரியா மக்கள் கிட்ட ரொம்ப நல்ல பேரும் அவருக்கு இருக்கு. இதே கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில மாவட்ட தலைவர், பாஜகவுடைய மாவட்ட தலைவரா இருக்கக்கூடிய தர்மராஜும் சீட்டு கேட்டிருக்காரு. ஒருவேளை தர்மராஜுக்கு அந்த சீட்டு கொடுக்காம நீங்க போய் பேசாம ஆஹ் விளவங்கோடு இடைத்தேர்தலில் பேஸ் பண்ணுங்களேன், நில்லுங்களேன் அப்படின்னு சொல்லி அனுப்புறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அதுக்குள்ள இன்னொரு கோணம் கூட இருக்கு. நடக்க இருக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி முழுவதுமே மாவட்ட தலைவரா அவர் நிறைய வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு. சோ அவரை விளவங்கோடு தொகுதிக்குள்ள சுருக்கிக்கிறதுக்கு தலைமை விரும்பாது. அந்த வகையில பார்த்தா உண்ணாமலை கடை ஜெயசீலன் பாஜக வேட்பாளர் அப்படின்னு டிக் அடிக்கிறாங்க.
அதே நேரத்துல அஇஅதிமுக சார்பில் இங்க யாரு வேட்பாளர் அப்படின்னு கேட்டா ராணி அப்படின்னு சொல்றாங்க. அஇஅதிமுகவினுடைய மாநில மகளிர் அணி நிர்வாகியா இருக்கக்கூடிய ராணி அவர்களுக்கு நாகர்கோவிலை சேர்ந்தவங்க. நிலா அப்படிங்கக்கூடிய பேர்ல பெண்களை ஒருங்கிணைத்து நிறைய குழுக்கள் வச்சிருக்காங்க. ஏராளமான சமூக சேவைகளும் செஞ்சுட்டு இருக்காங்க. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு அவரைத்தான் வேட்பாளராக அறிவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ராணி விளவங்கோடு தொகுதியில களம் காண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் ஒரு ஒரு பேரை சொல்லிட்டோம், இவங்க நிக்க போறாங்க இவங்க நிக்க போறாங்க, பிஜேபினா ஜெய்சீலன்கிறோம், அதிமுக தரப்புலன்னா ராணிங்கிறோம். ஆனா காங்கிரஸ்ல மட்டும் சீட்டு தாங்க சீட்டு தாங்கன்னு ஒரு டஜன் பேர் கியூல நிக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா கண்ணை மூடிட்டு காங்கிரஸ் இந்த தொகுதியில யாரை விட்டாலும் ஜெயிச்சிரும் அப்படிங்கிறதா அதுக்கு காரணம். கூடவே இந்த தொகுதியில வலுவா இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் உங்க கூட கூட்டணியிலே இருக்காங்க. அதனால இந்த தொகுதியில வெற்றி முகம் யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தா வேட்பாளர் யாரை வேணா விட்டு போங்க, ஆனா வெற்றி முகம் யாருக்கு இருக்குன்னா காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கு. இது என்ன இவ்வளவு ஆணித்தரமா சொல்றோம்னா கடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலுடைய வரலாறே உங்களுக்கு அதுக்கு ஒரு உதாரணம். இந்த தொகுதியில பத்து முறை காங்கிரஸ் கட்சியும் ஐந்து முறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஜெயிச்சிருக்காங்க. அப்ப சிபிஎம் கூட அவ்வளவு வலுவா இருக்கான்னா இந்த நாடாளு இந்த சட்டமன்ற தொகுதியில சமீப காலமா பாஜகவும் வேகமா வளர்ந்துட்டு வருது. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல்ல மக்கள் நல கூட்டணியில இடம்பெற்று இருந்துச்சு மார்க்சிஸ்ட் கட்சி. அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் முதல் இடத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய விஜயதரணி வெற்றி பெற்றிருந்தாங்க. ரெண்டாவது இடத்துல பாஜக வந்துருந்துச்சு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு டெபாசிட்டே போயிருச்சு. அப்ப இங்க இடதுசாரிகளோட வலுவா இருந்தாங்கல்ல, அவங்க என்ன ஆனாங்கன்னா அந்த தொகுதியினுடைய கல்ச்சருங்கிறது பாஜக வேண்டுமா பாஜக வேண்டாமா அப்படின்னு ஓட்டு போடுற கலாச்சாரத்தை நோக்கி அந்த தொகுதி மக்கள் போயிட்டாங்க. சோ அங்க இருக்கக்கூடிய இடதுசாரிகளே கூட, இடதுசாரிகள் தனியா நின்னாலும் கூட அவங்க காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறது தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஆனா இந்த தேர்தல்ல பாத்தீங்கன்னா இந்த இடைத்தேர்தல்ல அந்த கூட்டணிக்குள்ள திமுக இருக்கு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குன்னு வலுவான கூட்டணிகள் இருக்கிறதுனால காங்கிரஸ் கட்சி யாரை நிறுத்தினாலும் ஜெயிக்கும் அப்படிங்கறத அங்க உள்ள கள நிலவரம். அதனாலேயே அங்க சீட்டு கேட்டு பலரும் முட்டி மோதுறாங்க. இதுல டாப் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நான்கு பேரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஒருவேளை இந்து சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு இங்க பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டா கே ஜி ரமேஷ்குமார் அப்படிங்கிறவருக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. கே ஜி ரமேஷ்குமாரை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவர். இன்னும் சொல்ல போனா விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குள்ள நீண்ட காலமா கிடப்புல கிடக்கக்கூடிய இருபது ஆண்டுகளுக்கு மேல மக்கள் பிரச்சனையா இருக்கக்கூடிய நெய்யாறு நதிநீர் அந்த பிரச்சனை தொடர்பா பல போராட்டங்களை நடத்தினவர், ஏராளமான பிரச்சனைகளுக்காக போராடிய வகையில அவர்கிட்ட மக்களுக்கு நல்ல அறிமுகம் இருக்கு. இந்து சமூகத்திற்கு வாய்ப்பளிப்பார்கள் என்று சொன்னால் அது கே ஜி ரமேஷ்குமாருக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இதே கிறிஸ்தவர்களுக்கு வாய்ப்பு போகும்னா அதுல முதல் லிஸ்ட்ல இருக்கக்கூடியவர் பினுலால் சிங். அவர்தான் மேற்கு மாவட்டத்தினுடைய காங்கிரசினுடைய மாவட்ட தலைவராக இருக்கக்கூடியவர். இந்த பினுலால் சிங் வந்து ஆர்சி கிறிஸ்தவ நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். அவருடைய பெயர் மாவட்ட தலைவர்ங்கிற முறையில அவருடைய பெயர் முக்கியமான ஒரு இடத்துல இருந்துட்டு இருக்கு. சரி, இந்த ரெண்டு பேரும் இல்லைன்னா இதே ஆர்சி கிறிஸ்தவ நாடார்கள்ல வேற யாரு பேர் இருக்குன்னா லாரன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. லாரன்ஸ் என்னவா இருக்காருன்னா தேசிய அளவுல இளைஞர் காங்கிரஸ்ல பொறுப்புல இருக்கக்கூடியவர் லாரன்ஸ். இப்படி அவர் பல பேருடைய பெயரை சொன்னாலும் இதுல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் வைக்க காத்திருக்கிறது யாருன்னா மீனவர்கள் தான். தாரகை கத்பர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்தாங்க. மேற்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவராக இருந்தவர் தாரகை கத்பர்ட். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய அவரும் மாநில பொதுச் செயலாளர்கள் ஒருவரா இருக்காங்க. அவர் பெண்ணை பெண் சமூகம், அவர் பெண் பெண் அப்படிங்கிறத தாண்டி விஜயதரணி ஒரு பெண்ணு, சோ அந்த சீட்டை ஒரு பெண்ணுக்கு கொடுங்க அப்படிங்கக்கூடிய கோரிக்கை ஒரு பக்கம். இன்னொன்று, நாடாளுமன்ற தேர்தலோட முடிச்சு போடக்கூடிய இன்னொரு சமாச்சாரமும் இதுல இருக்கு. இந்த சட்டமன்ற தொகுதியை பெண்ணுக்கு கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய கோரிக்கை ஒரு பக்கம். இன்னொன்று, காங்கிரஸ் கட்சியில லூர்தம்மாள் சைமன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் அமைச்சராக இருந்தாங்க. காமராஜர் அமைச்சரவையில அமைச்சராக இருந்தாங்க. கன்னியாகுமரி மாவட்டம் மணக்குடியை சேர்ந்தவங்க லூர்தம்மாள் சைமன், மீனவ சமூகத்தை சேர்ந்தவர். அவருடைய காலத்துலதான் லூர்து மீன் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன்லாம் உருவாக்கம் செய்யப்பட்டு நிறைய இங்க பரப்பப்பட்டுச்சு. சோ அந்த லூர்தம்மாள் சைமனுடைய நினைவா இன்னைக்கும் மணக்குடி பக்கத்துல போனோம்னா லூர்தம்மாள் சைமன் பாலம் அப்படின்னு அவங்க பேர்லயே அந்த பாலமும் இருக்கு. சோ இந்த அளவுக்கு ஏராளமான பணிகளை செய்த லூர்தம்மாள் சைமனுடைய காலத்துக்கு பின்பு மீனவர்களை காங்கிரஸ் கட்சி ஒரு ஓட்டு வங்கியா தான் பயன்படுத்துது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பார்வை பலருக்கும் இருக்கு. சோ குறிப்பா மீனவர்களுக்கு இருக்கு. இந்த நேரத்துலதான் நாடாளுமன்ற தேர்தல்ல மீனவர்களை முன்னிலைப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி அஇஅதிமுக சார்பில் பசலியான் நசரேத் அப்படின்னு சொல்லக்கூடிய வேட்பாளரை கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதிக்கு முன்மொழிகிறாங்க. சோ மீனவ சமூகத்தை சேர்ந்தவர்கள்லாம் ஒரு மீனவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு கல்ச்சரை அவங்க உருவாக்கியிருக்காங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனா அதிமுக அதை உருவாக்கல, மீனவ சமூக மக்கள் கிட்டயே ஓகே மீனவர்களா இருக்கக்கூடியவரை மீனவருக்கு கொஞ்சம் பேர் ஓட்டு போடுவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு கல்ச்சர் உருவாயிருக்கு. அப்ப காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மீனவரணியை சேர்ந்தவங்க எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இதை நாங்க எதிர்கொள்ளணும்னா இந்த தொகுதியை ஒரு மீனவருக்கு கொடுத்து அந்த மீனவர் வெற்றி பெற்றார் என்று சொன்னால், அந்த மீனவர் வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது என்று சொன்னா அதிமுக நிறுத்தக்கூடிய மீனவர் வேட்பாளரை எளிதா புறந்தள்ளிட்டு காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஈஸியா ஓட்டு வாங்கி கொடுக்க முடியும் நாடாளுமன்ற தேர்தல்ல அப்படின்னு முடிச்சு போடுறாங்க. ஆனா இந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில மீனவர்கள் வாக்கு என்பது ரெண்டு சதவீதம் தான் இருக்கு. சோ இதனால காங்கிரஸ் கட்சிக்கு இதை எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியாம ரொம்ப கடுமையான குழப்பத்துக்குள்ள இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இந்த தாரகை கத்பர்ட் அவர்களை பொறுத்தவரை லூர்தம்மாள் சைமன் என்று சொல்லக்கூடிய அந்த மீன்வளத்துறை அமைச்சராக இருந்த காமராஜர் அமைச்சரவையில் இருந்தவருடைய உறவினர் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு பார்வையும் இருக்கு. சோ இந்த தொகுதியை பொறுத்தவரை, விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை காங்கிரஸ் யாரை விட்டாலும் ஜெயிக்கும். காங்கிரஸ் மாநில தலைவருடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த ஒருவர் யார் என்பதுலதான் இடியாப்ப சிக்கல்ல நீண்டுட்டு இருக்கு. மற்றபடி பாஜக முகாமை பொறுத்தவரை ரொம்ப ரூட் கிளியரா இருக்காங்க. அஇஅதிமுகவை பொறுத்தவரை ராணி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை வேட்பாளரா முன்மொழிய போறாங்க. ஆனால் காங்கிரஸ் முகாம் இங்கு கட்சி வலுவாக இருப்பதனால் காங்கிரஸ் கட்சியில வேட்பாளர் தேர்வு என்று சொல்வது இன்னமும் முட்டி மோதி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்க முடியுது. இதனிடையே இந்த தொகுதிக்குள்ள எவ்வளவு ஓட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்து நாடார், கிறிஸ்தவ நாடார் என்று இரண்டையும் கணக்கிட்டுக் கொண்டால் நாடார் சமூக வாக்குகள் முதல்ல முன்வரிசையில் நிற்குது. அதுக்கு அடுத்து ஒன்பது சதவீத அளவுக்கு நாயர் சமூகத்தினுடைய வாக்குகள் இருக்கு. சோ கே ஜி ரமேஷ்குமார் அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய மனைவி நாயர் சமூகத்தை சேர்ந்தவர், அவர் இந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். சோ இந்த கால்குலேஷனை வச்சு அவரும் காய் நகர்த்தல்கள் செஞ்சுட்டு இருக்காரு. புலுலால் சிங்கை பொறுத்தவரை நம்ம தான் மாவட்ட தலைவர், நம்முடைய பரிந்துரையே ஏற்கப்படும் போது நமக்கு ஏன் ஏற்கப்படாது அப்படிங்கக்கூடிய பார்வையோட அவரும் ஓடிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி லாரன்ஸை பொறுத்தவரை தேசிய அளவுல பொறுப்புல இருக்கும், சோ நமக்கு கண்டிப்பா கட்சி தலைமை தரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பார்வையில அவரும் ஓடிட்டு இருக்காரு. இது எல்லாத்துக்கும் மேல புதிய ட்விஸ்ட் வைக்க காத்திருக்காரு ராஜேஷ்குமார். கிள்ளியூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ராஜேஷ்குமாரை பொறுத்தவரை அவர் தான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராகவும் இருக்காரு. சோ ராஜேஷ்குமாருக்கு காங்கிரஸ் கட்சியில இப்ப அபரிவிதமான ஒரு செல்வாக்கும் உருவாயிருக்கு. சோ அவரை பொறுத்தவரை அவருக்கு ஃபேவரான ஒருவரை சிபாரிசு செய்யறதுக்காக இந்த தொகுதியில சிலருடைய பெயரை அவரும் பரிந்துரை செய்திருக்கார். சோ இந்த நான்கு பேருக்கும் வெளியில இருந்து காங்கிரஸ் கட்சியில புதிய முகம் வரப்போகிறதா, ராஜேஷ்குமார் யாரை ஆதரிக்க போகிறார் என்பதை பொறுத்து தான் இந்த தொகுதிக்குள்ள, விளவங்கோடு தொகுதிக்குள்ள வெற்றி முகம் என்பது காங்கிரசுக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த வெற்றியாளர் யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய பொறுப்பு காங்கிரஸ் தலைமைக்கு மட்டும்தான் இருக்கிறது என்கிற தகவலோடு மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.